யாரோ கூட கொஞ்சம் வாங்கிட்டு போய் வெளியில் வாங்குபவர்கள் வாங்கிட்டு நீங்கள் காணிக்கை செலுத்தி விடலாம். Praise the Lord. அதே போல் இந்த ஆண்டு ஆண்டவர் வாக்கு தத்தம், நீ வெற்றி பெறுவாய். இன்னைக்கு வருஷம் நமக்கு என்ன எப்படி இருக்கும்? வெற்றியின் ஆண்டாக இருக்கும். எல்லா காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். அந்த வாக்கு தத்தம் அடங்கிய அட்டைகள் இருக்கிறது. பத்து ரூபாய், இருபது ரூபாய், முப்பது அதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த வார்த்தை உங்களுக்கு, இயேசு உங்களுக்கு, ஆவியானவர் உங்களுக்கு வெற்றி தருவார். தேவைப்படுபவர்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ்,
இயேசுவுக்கே புகழ்,
இயேசுவுக்கே புகழ்,
இயேசுவுக்கே நன்றி,
இயேசுவுக்கே
இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே ஸ்தோத்திரம்.
இயேசுவுக்கே ஸ்தோத்திரம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah, hallelujah.
Hallelujah. Hallelujah.
ஸ்கூலுக்கு போனா உள்ளே நையா, கோயிலுக்கு வந்தா கோயிலுக்கு வந்தா அப்பயும் சொல்லலையே, கோயிலுக்கு வந்தா இது பட்சத்துல அந்த சத்தம் தான் கேட்கும்.
Hallelujah.
ஹல்லேலூயா. சம்மனசு புனிதர்கள் யார் யாரெல்லாம் மோட்சத்துக்கு போனாங்களோ, இருந்தையிலேருந்து யார் யாரெல்லாம் மோட்சத்தில் இருக்காங்களோ அவங்களும் அல்லேலூயா உள்ளே வாயா, அல்லேலூயா உள்ளே வாயான்னு சந்தோஷமா இருப்பாங்க. அல்லேலூயா. அப்ப இங்கேருந்தே கத்துக்கணும். அல்லேலூயான்னா என்ன அர்த்தம்? ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம். என்ன அர்த்தம்? அல்லேலூ யாவே. யாவேனா ஆண்டவர், அல்லேலூனா போற்றுகிறோம், ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம். நான் அல்லேலூயா சொல்றேன், நீங்க சொல்லுங்க பார்க்கும். அல்லேலூயா.
அல்லே.
நான் உங்களை ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தமிழ்ல நீங்க சொல்லுங்க. நான் சமணசுகளோட சேர்ந்து சொல்றேன் அல்லேலூயா, ஆண்டவரை போற்றுகிறோம்.
ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம்.
தமிழ் இருந்த மக்கள்லாம் தமிழ் தானே தெரியும்.